ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது இறைவார்த்தை. கடவுளின் ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு பேசும் எவரும் இயேசு சபிக்கப்பட்டவர் என சொல்ல மாட்டார். தூய ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்டவரே அன்றி வேறு எவரும் இயேசுவே ஆண்டவர் என சொல்ல முடியாது. ரெண்டு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, கவனிக்கணும். முதல்ல, தூய ஆவியானவரால் ஆட்கொள்ளப்படாதவர்கள் இயேசுவை சபிக்கப்பட்டவர் என்று எளிதாக சொல்லிவிடுவார்களாம். ஆனால் தூய ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்டவர்களால் மட்டும்தான் இயேசுவே ஆண்டவர் என ஏற்றுக்கொள்ள முடியுமா? இதனுடைய பின்பலமாக இதனை பற்றி சொல்லும் பொழுது சொல்றது, அந்த காலத்தில் ஆதி திருச்சபையிலே இயேசுவை ஆண்டவர் இல்லை என்று சொன்னால் நிறைய ஆசீர்வாதங்களை தருவதாக மன்னர்களும் அந்த அந்தந்த நாட்டு இடங்களிலே இருந்தவர்களும் வாக்குறுதி கொடுத்தார்கள், அரசர்கள் எல்லாம். அப்பொழுது பல நபர்கள் இயேசுவை சபிக்கப்பட்டவர்னு சொன்னா வீடு கிடைக்கும், சுகம், சொத்துகள் கிடைக்கும், உயிர் மீது ஆசை கொண்டு இயேசு சபிக்கப்பட்டவர் தான் என்று சொல்லி வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்கள், இருந்தார்கள். Praise the Lord, ஹalleluya. ஆனால் உண்மையால் உண்மையில் இயேசு ஆவியானவரால் ஆட்கொள்ளப்படுகிற பிள்ளை என்ன நடந்தாலும் இயேசுவே ஆண்டவர், என் உயிரே போனாலும் இயேசுவை நான் விட மாட்டேன் என்று இயேசுவில் நம்பிக்கை வைத்தவர்கள் உயிர் மீது ஆசைப்படாமல் நம்பிக்கை என்னும் உயிரை மனதில் வைத்துக்கொண்டு, இந்த உடல் மட்டுமல்ல, இந்த உடல் அழிந்தாலும் என் உடலை உயிர்த்தெழச் செய்கிற ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்று நம்பியவர்கள் இயேசுவே ஆண்டவர் என அறிக்கையிட்டு இறுதியில் அவர்கள் உயிர் நீந்தும் வரை, அவர் உயிர் அவரை விட்டு அவர் அந்த நபர்களை விட்டு பிரியும் வேளையிலும் இரத்தத்தை சிந்தி கொண்டு உடலை எரித்த பொழுது அல்லது சிங்க குட்டிகளுக்கு இட்டு கொடுத்த பொழுது எந்த நிலையிலும் இயேசுவை உதறி தள்ளாமல் விசுவாசத்தில் வாழ்ந்தவர்கள் தான் இயேசுவே ஆண்டவர் என அறிக்கையிட்டார். அவர்கள் யார் என்றால் தூய ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்ட பிள்ளைகள். Praise the Lord, ஹalleluya. அதனால் அன்புக்குரியவர்களே, எந்த நிலையிலும் இயேசுவே ஆண்டவர் என அறிக்கையிடணும். நமக்கு தெரிந்த ஒரு இறைவார்த்தை ரோமையர் பத்து ஒன்பது, இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழச் செய்தார் என உள்ளூர நம்புகிற பொழுது மீட்பு. ஆவியானவரால் ஆட்கொள்ளப்படுகிற பொழுதுதான் இயேசுவே ஆண்டவர் என அறிக்கையிட முடியும். இறந்த அவரை இறைவன் உயிர்த்தெழச் செய்தார் உள்ளத்தில் நம்ப முடியும். இதெல்லாம் ஒரே நிகழ்வு அன்புக்குரியவர்களே. நம்பிக்கை வாழ்வில் வளர இறைவன் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். Praise the Lord. நம்பிக்கை என்பது ஏதோ ஜபங்களை மனப்பாடம் செய்வதில் அல்ல.
மனப்ப இறைவார்த்தையை மனப்பாடம் செய்ததன் பேரில் நம்பிக்கை வளரும்னு இல்லை. இயேசுவின் மீதுள்ள நட்புறவில், ஆவியானவரோடுள்ள உறவில் நாளுக்கு நாள் நாம் வளருகிற பொழுதுதான் விசுவாச வாழ்வில், நம்பிக்கை வாழ்வில் நாம் வளருகிற பிள்ளைகளாக இருக்கிறோம். Praise the Lord. வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி சொல்வோமா? ஹalleluya. எந்த சூழ்நிலை வந்தாலும் என் இயேசுவை பின் செல்வேன். ஹalleluya. இயேசுவே ஆண்டவர் என என்றும் அறிக்கையிடுவேன். ஹalleluya. எந்த சூழ்நிலையிலும் இயேசுவை உதறி தள்ள மாட்டேன். ஹalleluya, ஹalleluya.